தொடர்ந்து களத்துல நில்லுங்க. உங்களோடு அண்ணன் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் என்னாலும் நிற்கும். இது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல. நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு மாற்று அரசியல் புரட்சி என்பதை இந்த மண்ணிலே நாங்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். செய்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மதுரையில வந்து 2 போராட்டங்கள்ல கலந்து கொண்டுள்ளதாக இருந்தது. இதை அறிந்து கொண்ட காவல்துறை காலை 5 மணியிலிருந்து திருச்சியிலே அண்ணன் தங்கி இருக்கக்கூடிய விடுதியிலே காவல்துறையை இறக்கி அறையை விட்டு வெளியே வர முடியாத அளவிற்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அண்ணன் செந்தமிழன் சீமான் போய் ஒரு போராட்டத்தில் நின்றுட்டார்னா அந்த போராட்டம் வெற்றி அடையும். இதற்கு கடந்த 14 ஆண்டுகால வரலாற்று சாதனைகளே இருக்கு. குறிப்பா சேலத்திலிருந்து சென்னை வரைக்கும் 8 வழி சாலை போடுறதா, நிலங்களை கையகப்படுத்துறதா அரசு சொல்லி விவசாய நிலங்களை எல்லாம் கையகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. எத்தனையோ கட்சிகள் பேசிச்சு. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அரசு அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்தது. அந்த எதிர்கட்சியாக இருந்த திமுக கூட அன்னைக்கு என்ன சொல்லுச்சுன்னா, ரெண்டு கட்டானா இருந்துச்சு. 8 வழி சாலை வேணும்னு சொல்லுச்சு, விவசாய மக்கள் போராடுறாங்க நுழையும் வேண்டாம்னு சொல்லுச்சு. இரு நிலைப்பாடை எடுத்துச்சு. ஆனால் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் நான் மக்களின் பக்கம் மட்டும்தான் நிற்பேன், அதுவும் விவசாய குடிகள் பக்கம் மட்டும்தான் நிற்பேன் சொல்லி அந்த பிள்ளைகளோட நின்று சட்டப்பூர்வமாக போராட்டத்தின் வடிவம் வேறு, அதை அடக்கி விடுவார்கள். ஏனென்றால் ஆட்சி அதிகாரம் அவங்ககிட்ட இருக்கு. ஆனா சட்டத்தின் முன் நின்று சட்ட ரீதியாகவே போரிட்டு அந்த 8 வழி சாலையினுடைய கையகப்படுத்துடைய திட்டத்தை அண்ணன் செந்தமிழன் சீமான் நிறுத்தினார். அது மாதிரிதான் சென்னையில பரந்தூர் விமான நிலையம், அங்க இருக்கக்கூடிய வீடுகளை விளை நிலங்களை அரசு கையகப்படுத்த வேண்டும் நினைச்சிச்சு. அங்கேயும் அண்ணன் சீமான் போய் நின்னாரு, எதுவுமே செய்ய முடியல. இப்படி எண்ணற்ற விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதனாலதான் மற்ற தலைவர்களை எல்லாம் வருவதற்கு அனுமதிக்கிற இந்த அரசு அண்ணன் செந்தமிழன் சீமானை மட்டும் இங்கே வருவதற்கு அனுமதிக்காமல் காவல்துறையை வச்சு ஒடுக்குகிறது என்றால் அவர் மக்களின் தலைவன், கொள்கை தலைவன். அதுக்காக உங்களை பார்க்காம அப்படியே மறந்து இருந்துட மாட்டாரு. இந்த காவல்துறையோட அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு முன்னாலெல்லாம் அதற்கெல்லாம் பணிந்து கொண்டு அதற்கெல்லாம் பயந்து கொண்டு இருக்கிற ஆளும் கிடையாது. இன்று காலை அண்ணன் அலைபேசி மூலமா பேசி, நீ சென்று அந்த மக்களிடத்திலே நம்முடைய ஆதரவினுடைய உறுதி நிலைப்பாட்டை சொல்லிட்டு வா.
அந்த பிள்ளைகளோடு அந்த மக்களோடு நாம் என்றைக்கும் இறுதி வரை உறுதியாக இருப்போம்னு சொல்லிட்டு வா. இதை பெற்றுத்தரும் வரை களத்திலே நாம் தமிழர் சொந்தங்கள் அவர்களோடு இருப்போம்னு சொல்லிட்டு வா. இன்றைக்கு மாலை தமிழ்நாடு முழுக்க அண்ணன் செந்தமிழன் சீமானினுடைய அறிக்கை வரப்போகிறது. உங்களுடைய சான்றிதழை கொடுக்க வேண்டும் என்ற மக்கள் ஆதரவோடு இன்றைக்கு மாலை வரப்போகுது. இன்னைக்கு காலையிலே கூட நாங்க வந்திருக்கலாம். ஆனா உங்களை போலவே இன்னைக்கு மதுரையில எடுத்தீங்கன்னா எந்த இடமும் அமைதியா இல்லைங்க. இப்ப இதுக்கு முன்னால காட்டு நாயக்கன்கிற சான்றிதழை யார் கொடுத்தா? நீ தான் கொடுத்திருக்கிற. நான் போய் ஆந்திரால போய் வாங்கிட்டு வரலையே, நான் போய் பீகார்ல போய் வாங்கிட்டு வரலையே. இப்ப நான் பீகார்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், இங்க மாத்தி கொடுனா நீ சிக்கல்னு சொல்லலாம். கொடுத்தது நீதான். அது திமுகவா அதிமுகவா நீ எவனவனா இருந்துட்டு போ. ஆனா கொடுத்தது யாரு? இந்த மண்ணை ஆண்ட அரசு, அரசாங்கம். இல்ல நாங்க ஏதோ ரோட்ல போறவட்ட ஐயா ஒரு கையெழுத்து போடுங்க வாங்கிட்டு வந்துட்டோமா காட்டு நாயக்கன்னு போட்டு. இல்ல பள்ளிக்கூடத்துல வேலை பார்க்கிற தலைமை ஆசிரியர் ஐயா ஒரு கையெழுத்த போடுங்க நான் காட்டு நாயக்கன் வாங்கிட்டு வந்தோமா? அரசு முத்திரை பதித்து நான் காட்டு நாயக்கன் அப்படி நீ தானே கொடுத்த. சரி ஏயா, ஆத்தா அப்பன் காட்டு நாயக்கனா இருக்கிறப்ப என் பிள்ளை மட்டும் எப்படி வேற நாயக்கனா மாறுவான்? கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்குதா? இல்ல எங்களுக்கு அறிவு இல்லை நீ நினைக்கிறியா? இந்த ஆத்தா அப்பன் காட்டு நாயக்கன், பிள்ளை தொட்டி நாயக்கன், அப்ப அவன் பிள்ளைக்கு இன்னொரு பேர் வைப்பியா? குட்டி நாயக்கன் வைப்பியா? அப்பனா இல்ல ஆத்தா அப்பன் காட்டு நாயக்கன், பிள்ளைய ரெண்டும் தொட்டி நாயக்கன், அதே பிள்ளைய குட்டி நாயக்கன். இப்படியே எனக்கு பேர் கொடுத்துட்டே போவோம் ஒவ்வொரு தலைமுறைக்கா. அதை கேட்டுட்டு போறதுக்கு நாங்க இழிச்சா போய கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்க, போராட்டம் மக்கள் போராட்டம். இன்னைக்கு சொன்னேன்ல, மதுரையில போராட்டம் நடக்காத இடமே இல்ல. திசைக்கு திசை போராட்டம், திசை எங்கும் போராட்டம். உங்கள் போராட்டம் மட்டுமல்ல, திசை எங்கும் போராட்டம். நான் முல்லை நகர் சொன்னேன் பாருங்க, அது சில நாட்களுக்கு முன்னால முடிச்சது. இன்றைக்கு இந்த போராட்டத்திற்கு காலையிலே வர வேண்டியது. அப்படி நேரம் எங்க போறோம்? சின்ன உடப்பு, மதுரை விமான நிலையத்தினுடைய விரிவாக்கம். சின்ன உடப்புல மதுரை விமான நிலையத்தினுடைய விரிவாக்கம் பண்றாங்கன்னா, எதை? விமான நிலையத்தை நீ பண்ணு, விரிவாக்கம் பண்ணி யாரு வேணாம்னா அதுக்கு அவன் என்ன சொல்றான்? அந்த பகுதியில் இருக்கிற மக்களை பூரா இடிச்சு தள்ள போறான். இது எத்தனை வருஷத்துக்கு முன்னால திட்டம் போடுறான்? 25 வருஷத்துக்கு முன்னால திட்டம் போடுறான். 25 வருஷத்துக்கு முன்னால அந்த இடத்துடைய மதிப்பு என்னவோ அதை இப்ப கையில கொடுத்து நீ வெளியே போன்றான். எவ்வளவு பெரிய அயோக்கியங்க கிட்ட நம்ம நாற்காலியை கொடுத்து நம்மள ஆளை கொடுத்துருக்கோம்னு பாருங்க.
நான் அதே மாதிரி நான் இந்த பஸ் போகுதுல, இந்த பேருந்து போகுதுல, இதுல ஏறிக்கிறேன். நான் 25 வருஷத்துக்கு முன்னால 35 பைசா கொடுத்தா போனேன். இப்ப நான் அதே மாதிரி ஏறி 35 பைசா கொடுத்தா அவன் என்ன செய்வான்? ஒத்துக்குவியாடா நீ? ஒத்துக்குவியா? 25 வருஷத்துக்கு முன்னால என் வீட்டுக்கு நான் என்ன வரி கட்டணும் அந்த வரியை தான் நான் இப்பயும் கட்டுவேன், வாங்கிக்குவியா? இல்ல அரசு ஊழியரை வேலை பார்க்கிற பாரு, அம்மா ஆர்டிஓல இருந்து அம்மா கலெக்டர்ல இருந்து 25 வருஷத்துக்கு முன்னால என்ன சம்பளமோ வாங்கிக்கிறீங்களா? அப்ப சின்ன உடப்புல இருக்கிற மக்களுக்கு இவ்வளவு பெரிய அநீதி. இன்னைக்கு அங்க போராட்டம் காலையில அங்க போயிட்டு வந்தோம். அவங்க என்ன கேக்குறாங்க? என்னுடைய வாழ்விடத்திலிருந்து என்னை நகற்ற, நான் குடியிருந்த வீடு, என் பிள்ளை குட்டிகளோடு நான் குடியிருக்கிற வீடு, இதை விட்டுட்டு வெளியே போங்கிற. அவங்க கேட்பது வேற ஒண்ணும் இல்ல, இதே மாதிரி எனக்கு ஒரு வீடை கட்டி கொடுத்து என்னை அங்க போக சொல்லுன்னு தான் சொல்றாங்க குறைந்தபட்சமா. வேற ஒண்ணும் கேட்கல. நான் என் குடும்பத்தோடு நான் ஒரு வீடு கட்டி இருக்கிறேன், எனக்கு ஒரு 3 சென்ட்ல ஒரு வீடை கட்டி கூட எங்கிட்டாது அங்க நான் போறேன்னு கேட்கறாங்க. அதெல்லாம் தர முடியாது, வெளியேறுங்கிறான். அரசு நிலங்களை கையகப்படுத்துவது என்பது ஏழை எளிய பாட்டாளி மக்கள், பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள் இருந்து மட்டும்தான். என்னைக்காவது ஒரு பணக்கார தெரு, ஒரு பணக்காரர் குடியிருக்கிற ஒரு பெரிய நகர், இப்ப மதுரையில அண்ணா நகர், கே கே நகர், இந்த மாதிரி இவங்களுடைய வரலாற்றுல, இந்த திராவிடங்களுடைய வரலாற்றுல எங்கேயாவது அப்படிப்பட்ட நிலத்தை, வீடுகளை கையகப்படுத்திருக்கான் அந்த அரசு? எடுக்க மாட்டான். ஏ இவனுக்கு சட்டம் என்ன தெரியுமா? ஏழைக்கு ஒரு சட்டம், பணக்காரர்கள் ஒரு சட்டம், அதிகாரத்தில் இருப்பவனுக்கு ஒரு சட்டம், அல்லோலப்படுபவனுக்கு ஒரு சட்டம். இப்படிதான் வச்சிருக்கிறான். சட்டம் பொதுவானதுன்னு சொன்னா நம்பாத. இன்றைக்கு அந்த கேடுல தான் இன்னைக்கு நம்மளையும் கொண்டு வந்து நிறுத்துறான். ஏன் நிறுத்துறான்? எப்படி நீட் தேர்வை கொண்டு வந்து ஒரு ஏழை பிள்ளைகள் மருத்துவராக முடியாது அப்படின்னு கட்டம் கட்டினானோ, அதுபோல காட்டு நாயக்கர் இனத்தில இருந்து, இந்த சாதியில இருந்து எவனும் படிச்சு முன்னேறி மேல வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறான். ஒரு கையெழுத்து ஒரு முத்திரை போடுறதுல அவனுக்கு என்ன, அதுல அவனுக்கு சிக்கல் கிடையாது. அப்படி உனக்கு கொடுத்துட்டான்னா இந்த இருக்கான் பாரு, இவனெல்லாம் நாளைக்கு மருத்துவர் ஆயிருவான், விஞ்ஞானி ஆயிருவான், பொறியாளர் ஆயிருவான், வழக்கறிஞர் ஆயிருவான். ஏன் இந்த வார்டை நிர்வகிக்கக்கூடிய அரசியல் அதிகாரத்துக்கு நீ வந்துடுவ. அப்ப உன்னை அதுல எல்லாம் வரவிடாம பண்ணணும்னா ஒரே ஒரு தாள்ல முடிச்சிடுறான். உன் சாதிய நீ இந்த சாதி இல்ல அப்படின்னு முடிக்கிறான். இப்ப அவன் என்ன காரணம் சொல்றான் பாருங்க, ஏன்பா தரமாட்டேங்கிற, நமக்கு அதான் முக்கியமா வேணும், இவ்வளவு நாளா கொடுத்தேல, இப்ப ஏன் நீ தரலன்னா, அவங்க வெங்காயம் ரொம்ப யோசிச்சு நமக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. என்னன்னா, நீங்க எல்லாம் அந்த வாழ்க்கை முறையில இருந்து மலைகள்ல வாழ்ந்தீங்கல்ல, அந்த வாழ்க்கை முறையில இருந்து மாறி நாகரிகம் அடைஞ்சிட்டீங்களா. அப்ப என்ன சொல்ல வர்றான்? நீ நாகரிகமே அடையக்கூடாதுன்னு சொல்ல வர்றான்.
புரியுதா அப்ப உங்களுக்கு? அவன் சொல்ற காரணம், நீங்க எல்லாம் படிச்சு மேம்பட்டுட்டீங்களா, உங்க வாழ்க்கை தரம் உயர்ந்துருச்சான். அப்ப என்ன சொல்ல வர்றான்? நீ எல்லாம் படிச்சு முன்னேறக்கூடாது, உன் வாழ்க்கை தரம் எல்லாம் முன்னேறிடக்கூடாது, நீ உலகத்துல எல்லாரும் மாதிரியும் பேண்ட் சட்டை போட்டு சேலை கட்டி சுடிதார் போட்டு வாழ்ந்துடக்கூடாது, படிச்சிடக்கூடாது, ஒரு அரசு அதிகாரியா நீ மாறிடக்கூடாது. இதத்தான் சொல்ல வர்றான் சுருக்கமா. இதுதான் உனக்கு அந்த சான்றிதழை கொடுக்காமல் இருப்பதற்கான நோக்கம் அதுதான். சரி, நான் சொல்றேன், சரி, என் வாழ்க்கை தரம் மாறிடுச்சு, மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, அந்த குறிஞ்சியில இருந்து நான் வந்துட்டேன், நான் இன்னைக்கு நாகரிகம் அடைஞ்சிட்டேன். சரி, ஒத்துக்கிறேன், ஓம் பாணியிலே வருவான், நாகரிகம் அடைஞ்சிட்டேன், எல்லார மாதிரி நானும் படிக்கிறேன், எல்லாரும் மாதிரி நான் பேண்ட் சட்டை போட்டேன், சேலை கட்டிட்டேன், சுடிதார் போட்டுட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன். நான் இப்ப என்ன சொல்றேன், அதை விட ஒரு படி போய் நாங்க இன்னமும் நாகரிகத்துல மேம்பட்டுறோம், என்னை நீ பிராமணனா பார்ப்பனா எனக்கு சான்றிதழ் கொடுத்துருவியா? நீ சொல்ற மாதிரியே வச்சுக்குவோம், எனக்கு நாகரிகம் வளர்ந்துருச்சு, நான் நாகரிகத்துல வளர்ந்துட்டேன், நான் முந்தி இருந்த மாதிரி இல்ல, நான் நல்லாவே மாறிட்டேன்னு கூட சொல்றேன். அப்படின்னா எனக்கு பார்ப்பன, நான் ஒரு பிராமணன் எனக்கு கொடுத்துருவியா அப்ப சான்றிதழ்? நானும் உன்னை மாதிரி மணி எடுத்துட்டு போய் மீனாட்சி அம்மன் கோயில் கருவறையில போய் நானும் மணியாட்டி சம்பாரிச்சுட்டு போயிடுறேன். மாத்துப்பா. நான் இதுவரைக்கும் கேள்விப்பட்ட வரைக்கும் மதம் மாறலாம், அதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. கிறிஸ்தவன் இந்துவா மாறலாம், இந்து முஸ்லீமா மாறலாம், முஸ்லீம் வந்து கிறிஸ்தவனா மாறலாம், முஸ்லீம் வந்து இந்துவா மாறலாம், இதெல்லாம் வந்து இருந்துச்சு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில நான் முதல் முறையா நான் கேள்விப்படுறேன், சாதியையும் மாத்திக்கலாம் அப்படின்னு. அப்ப எல்லாரையும் அவனுக்கு தேவைப்படுற சாதி எப்படி நான் வந்து நான் கிறிஸ்தவனா இருந்து இந்துவா மாறிக்கிறேனோ, இந்துவா இருந்து இஸ்லாமியனா மாறிக்கிறேனோ, அதே போல என்னுடைய சாதி எதுவோ, நீ என்னை ஒடுக்கப்பட்டிருந்தால், என்னை நீ தாழ்த்தி வைத்திருந்தால், இப்ப நான் சொல்றேன், நான் பிராமணனா மாறணும், என்ன செய்யணும் சொல்லு. எந்த ஆர்டி ஓட்ட போய் நான் கையெழுத்து வாங்கணும்னு சொல்லி வாங்கிறேன். என்னை நீ பரிசோதிச்சிரு, நான் நாகரிகத்துல வளர்ந்துட்டேனா இல்லையா, நான் சுத்தபத்தமா குளிச்சிருக்கனா இல்லையா, நான் படிச்சிருக்கனா இல்லையா, நான் சான்றிதழ் தரேன் படிச்சத, அப்ப நீ என்னை பிராமணனை மாத்திரு, நானும் காட்டு நாயக்கன் இல்ல தொட்டி நாயக்கன் வாங்கிட்டு போயிடுறேன், அதுக்கு ஒத்துக்குவியா? அப்ப இவங்களுக்கு எங்க தேவைப்படுதோ அங்க சாதியை கூட மாத்தி பதிவிடுவான். அப்ப நம்ம எங்க நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும், எந்த இடத்துல ஜாக்கிரதையா இருந்திருக்கணும், நமக்கான தலைவனை தேர்ந்தெடுக்கிற இடத்துல நம்முடைய ஒரு கால் ஒரே ஒரு இந்த ஆள்காட்டி விரலால் நாம் அழுத்துறமே ஒரு அதிகாரத்தின் பெயர்ல, அந்த அதிகாரம் அந்த சின்னம் எது அப்படிங்கிறதுல நம்ம தெளிவா இருந்திருந்திருக்கணும். இன்னைக்கு ஒய்யாரத்துல போய் உட்கார்ந்தோனையும் எல்லாமே மாறுது.
ஐயா ஸ்டாலின் என்ன சொன்னாங்க? நான் வந்த உடனே மது விலக்க முழுமையா மூடிடுவேன். எப்ப? ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால. ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தீபாவளிக்கு மட்டும் அந்த 2 நாட்கள் மட்டும் 3000 டாஸ்மாக் கடைகள் தற்காலிக கடைகளாக கூடுதல் கடைகளாக திறக்க வைத்து நம்மளை குடிக்க வைத்திருக்கான். இது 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 என்ன லட்சணம்? தேர்தலுக்கு முன்னால் என்ன சொன்ன? பூரண மது ஒழிப்பு, 100% மது ஒழிப்பு. ஆனா வந்த பிறகு திருவிழா காலங்கள்ல 3000 தற்காலிக கடைகள். IAS IPS அதிகாரிகளை கூப்பிட்டு எப்படி டாஸ்மாக் கடைகளை அதிகமாக வருமானத்தை இந்த அரசு ஈட்டலாம்னு IAS படிச்சவன், இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் இருக்கு பாரு, அதை படிச்சவன் உட்கார்ந்து யோசிக்கிறான், இந்த கடையில எப்படி வருமானத்தை கூட்டலாம். அப்ப என்ன அர்த்தம்? அந்த கடையில இருந்து சரக்கு வாங்கி எப்படி நம்ம மக்களை நிறைய குடிக்க வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறான். இப்படிப்பட்ட அரசை தேர்ந்தெடுத்து இவர்களுக்கு பின்னால உட்கார்ந்து இருந்தோம்னா இப்படி தெருவுல வந்துதான் உட்காரணும், இப்படி தெருவுல வந்துதான் உட்காரணும். நீ வாக்கு செலுத்தும் போது உனக்கான தலைவனை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது சரியான தலைவனை தேர்ந்தெடுத்திருந்தா இன்னைக்கு நீங்க எல்லாம் உங்க வீட்டுல இருந்திருப்பீங்க, இவங்க எல்லாம் வேலைக்கு போயிருப்பாங்க, இவங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வீட்டுல இருக்க வேண்டிய நீங்க, படிக்க வேண்டிய பிள்ளைகள், வேலைக்கு போக வேண்டிய ஆண்கள் எல்லா பேரும் தெருவுல தேசிய நெடுஞ்சாலையில உங்களை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டான். முட்டுச்சந்து மூத்திரச்சந்து உட்கார வைக்கல, தேசிய நெடுஞ்சாலையில வந்து உட்கார வச்சுட்டான். இந்த தொடர் போராட்டம் என்பது என்றைக்குமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஒரு நாள் போராடிட்டு போயிடுறது வெற்றி பெறாது. 2 நாட்கள் போராட்டிட்டு வெற்றி பெறாது. இல்ல மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக உட்கார்ந்து ஒரு நாள் உண்ணாவிரதம் வெற்றி பெறாது. எது தெரியுமா வெற்றி பெறும்? உங்களை போல இது போல தொடர் போராட்டங்கள் மட்டும்தான் வரலாற்றிலே வெற்றி அடைந்திருக்கிறது. அந்த தொடர் போராட்டத்திற்கு என் அண்ணன் செந்தமிழன் சீமானின் சார்பாகவும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவும் உங்களுடைய போராட்டத்திற்கு எங்களுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். தொடர்ந்து களத்தில் நில்லுங்க. உங்களோடு அண்ணன் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் என்னாலும் நிற்கும். இது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல. நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு மாற்று அரசியல் புரட்சி என்பதை இந்த மண்ணிலே நாங்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம், செய்து கொண்டே இருக்கிறோம். ஏதோ அரசியல்வாதிகள் மாதிரியும் பேசிட்டு சொல்லிட்டு போறேன் கிடையாது. உங்ககிட்ட சொன்னேன்ல, சின்ன உடப்பு மக்களை காலையில சந்திச்சுட்டோம்னு. சந்திச்சு முடிச்சிட்டு தம்பிய சொன்னாங்க, அண்ணே பக்கத்துல தானே ஒரு கம்மாயை வந்து அளவுக்கு அதிகமா கிணறு மாதிரி ஆழமா தோண்டிட்டு மண்ணள்ளி திங்கிறாங்கன்னு ஒரு வண்டியை நேரம் அங்கன்னு போனோம். வண்டி கிண்டி புல்டோசர் கில்டோசர் எல்லாத்தையும் போட்டுட்டு கிட்டாச்சி எல்லாம் போட்டுட்டு விழுந்தடிச்சு ஓடுறான்.
அந்த காவல்துறை ஆய்வாளர்கிட்டையும் கிராம நிர்வாக அதிகாரிகிட்டையும் இப்ப சொல்லிட்டு தான் வர்றேன். இன்னொரு முறை ஒரு லாரி உள்ள இறங்கி அந்த கம்மாயில மண் அள்ளுச்சுன்னா, காவல்துறை ஆய்வாளர் அவர்களே, உங்களை சந்திக்க நாங்கள் வரமாட்டோம். கண்மாயில மண் எடுக்கிறான்னு பார்க்கறதுக்கு வரமாட்டோம். 4 வழிச்சாலையை மறிப்போம், மறித்து உட்காருவோம். என்னைய தேடி நீ வா, நான் உன்னை தேடி வந்துட்டேன். நான் போய் அந்த கிராம நிர்வாக அதிகாரி ஒரு பெண் அவங்ககிட்ட கேட்கிறேன், ஏனம்மா உங்களுடைய கிராமத்திற்கு உட்பட்ட இடத்துல இந்த கண்மாயில அளவுக்கு அதிகமாக கிணறு ஆழத்திற்கு தோண்டி மண்ணை வெட்டி தின்னுகிட்டு இருக்கான், நீங்கள் பார்க்கவில்லையான்னு கேட்கறதுக்கு பார்க்கலன்னு சொல்றாங்க. ஆனா அந்த வண்டியிலேயே அவன் போட்டுட்டு ஓடுறப்ப ஒரு நோட்டை போட்டு ஓடிட்டான். அந்த நோட்டை எடுத்து பார்த்தா இன்னைக்கு மட்டுமே 17 லாரி அங்க இருந்து மண்ணள்ளி வெளியே போயிருக்கு. அதை எழுதி வச்சிருக்கான். அதை கொண்டு போய் அந்த கிராம நிர்வாகிட்ட காட்டுறான். இது என்னது? இது நாங்க எழுதுனதல்ல. இந்த வண்டியை போட்டுட்டு கம்மாயில இருந்து தலை தெறிக்க ஓடும்போது போட்டுட்டு ஓடுனது. அதுல அவன் எழுதி வச்சிருக்கான். இன்னைக்கு தேதியை பாருங்க, எத்தனை வண்டி நான் வேணா நம்பர் போட்டிருக்கான், அந்த வண்டியினுடைய என்ன போட்டிருக்கான். அப்ப என்ன, ஒரு சில நாட்கள் நம்ம அகிம்சை முறையில போராடலாம். ஆனால் இந்த அரசு செவிசாய்க்கவில்லை அப்படின்னா அடுத்து போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட நேரடியாக போய் முறையிடலாம். ஆனால் இந்த ஆட்சி அதிகாரமும் உங்களுடைய பேச்சை எப்ப கேட்கும்னா, இப்ப இது வரைக்கும் யாராவது வந்திருக்கிறாங்களா உங்களை பார்க்க? அரசு துறையில யாராவது வந்திருக்காங்களா? வரமாட்டாங்க, வரமாட்டாங்க. நான் சொல்றேன் எப்ப வருவாங்க நான் சொல்றேன். இங்க உட்கார்ந்து இருக்கிற நீங்க அப்படி நகண்டு ஒரு 10 அடி நகண்டு போய் உட்கார்ந்தீங்கன்னு வைங்க, வருவான், வருவான். ஏன் தெரியுமா? அவனுக்கு கொடைச்சல் வந்தாதான் வருவான். நான் இதை எடுத்தவனையும் சொல்லல, முதல் நாள் உங்ககிட்ட சொல்லல, இரண்டாம் நாள் உங்ககிட்ட சொல்லல, 12 நாட்களாக உண்ணாம தின்னாம வீட்டை விட்டுட்டு தொழிலை விட்டுட்டு பிள்ளைங்க படிப்பை விட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிற 12வது நாள் சொல்லுகிறேன், நீங்கள் அமர்ந்திருக்கிற இந்த இடத்திலிருந்து 10 அடி நகர்ந்து உட்கார்ந்தாதான் உங்க பேச்ச கேட்பான். அரசு கிட்ட நம்ம இப்பயும் சொல்றது, அதை செய்ய விரும்பல. ஜனநாயகத்தின்பால் நம்பிக்கை கொண்டு இந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு செவி கொடுங்கள் தான் சொல்றோம். அவர்களுக்கு செவி கொடுங்கள். அமர்ந்திருக்கிற இந்த மக்கள் திரள் கூட்டம் 10 அடி நகர்ந்து போய் உட்கார வைக்காதீங்கன்னா அரசு கிட்ட கேட்கிறோம். வச்சிடாதீங்க, அந்த நிலைக்கு என் மக்களை தள்ளாதீங்கன்னு சொல்றோம். உண்மையை தான் கேட்கிறாங்க, பொய் சொல்லல, பொய் சொல்லல. தாயின் தகப்பனும் இருக்கிற சாதி சான்றிதழ் உங்கள்கிட்ட காட்டுறாங்க. அதற்கு நேர் கீழே வரக்கூடிய பிள்ளைகளுக்கு இதே சான்றிதழ் கொடுங்கன்னு தான் கேட்கிறாங்க. மாத்தி கேட்கறது மக்கள் அல்ல, மாத்தி கொடுக்கணும்னு நினைக்கிறது அரசுதான். அப்ப அந்த அரசு தவறாக இருக்கு, உங்களை ஏமாத்தணும்னு நினைக்குது. இது மாதிரி வேற ஒரு சாதிக்கு செஞ்சிருவியா நீ? வேற ஒரு இடைநிலை சாதிக்கெல்லாம் செஞ்சிருவியா? இதே மாதிரி ஒரு சாதிக்கு கொடுத்துட்டு இல்லப்பா நீ அந்த சாதி, இல்லப்பா நீ இந்த சாதி, நீங்க வேற எங்கேயா சொல்லிப்பாரு. அப்ப என்ன, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தினால் புறக்கணிக்கப்பட்ட மக்கள்ங்கிற திமிருல பேசுற. ஆனால் அந்த பிள்ளைகளோட சேர்ந்து அண்ணன் செந்தமிழனும் இந்த நாம் தமிழர் பிள்ளைகளும் இருக்கிறோம்ன்றத மறந்துட்டு பேசுற, மறந்துட்டு பேசுற. எங்கெல்லாம் உரிமைகள் இழக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் உரிமைகள் தடுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் குரல் எழுப்பி அவர்கள் பக்கம் நிற்பதுதான் நாம் தமிழர் கட்சியின் அரசியல். உங்கள் ஓட்டுக்கான அரசியல் அல்ல நாங்கள். அண்ணன் செந்தமிழன் சீமானே நிறைய மேடைகளை சொல்லியிருப்பாரு, நீங்க கேட்டிருப்பீங்க. போட்டா போடு, போடலன்னா போப்பா, சொல்றேன், இதுதான் சரியா வரும்னு சொல்றேன். 50 ஆண்டு காலமா ரெண்டு பேரையே மாறி மாறி ஆள விடுறேன்னு சொல்றேன். போட்டா போடு, போடலைன்னா போன்னு தான் சொல்லியிருக்கோமே தவிர இப்படி எந்த கட்சியும் சொல்ல மாட்டான். எந்த கட்சியாவது ஓட்டு போட்டா போடு, போடலன்னா போ அப்படின்னு சொல்லியிருப்பானா? ஆனா நாங்க மட்டும்தான் சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் அரசியலிலே வெற்றி தோல்வியை வைத்து அரசியல் செய்ய வந்தவர்கள் அல்ல. இது போன்ற மக்களோடு நின்று அவர்களுக்காக குரல் எழுப்ப வந்தவர்கள். அதற்கான அடையாள குறியாக நாங்கள் அரசியலில் இருக்கிறோம். இதுதான் ஒற்றுமையா செயல்படுங்க. இந்த தொடர் போராட்டத்தினுடைய இந்த வெற்றியை உருக்குலைக்கணும்னா, உடைக்கணும்னா அரசும் காவல்துறையும் என்ன செய்யும் நான் சொல்றேன், அதுல உறுதியா இருங்க. ஒரே ஒரு ஆயுதம் தான் இருக்கு அரசு கிட்ட. உங்கள் இந்த போராட்டத்தை ஒடுக்கணும்னா ஒரே ஒரு ஆயுதம் தான், ஒற்றை ஆயுதம் தான். உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒற்றுமையை உடைப்பான். எழுதி வச்சுக்க, உடைப்பான், இதை ரெண்டாக்குவான். இந்த செயல் நடக்கும், அதை நடக்க விடாம பார்த்துட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு உறுதி. அதுல எந்த இதுவும் இல்ல, அதுல வெற்றி உங்களுக்கு உறுதி. இத்தனை நாட்களாக நீங்கள் கொண்ட தொடர் போராட்டம், நீங்கள் அடுத்து எடுக்கக்கூடிய அரசியல் முனைப்பு, அரசியல் போராட்டம், இது அனைத்தும் வெற்றி பெறும். நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதே சாதியின் பெயரை கொடுப்பதற்கான அனைத்து விஷயங்களையும் ஆக்கப்பூர்வமான எல்லா வடிவத்திலும் எடுப்போம். சட்டப்பூர்வமாக எடுப்போம், அதிகாரப்பூர்வமாக எடுப்போம், போராட்டபூர்வமாக எடுப்போம். இந்நாள் அல்ல, என்னாலும் உங்களுடைய இறுதி வெற்றி இலக்கை நீங்கள் தொடுமுறை உங்களோடு இருப்போம். அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் புரட்சி வெல்லட்டும். புரட்சிகர வாழ்த்துக்கள்.